சங்கரா கல்லூரியின் முதல்வர் ராதிகா. நம் கல்லூரியில் பல்வேறு விதமான நிகழ்வுகளை மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொணரும் விதமாக நிகழ்த்தி கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் இன்று எங்களது கல்லூரியின் hotel science and catering science and hotel management student Ruban Raj அவர்கள் Asian book of record and மற்றும் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். இன்று அவர் 140 வகையான உணவு வகைகளை 39.41 நிமிடங்களில் தயாரித்து காட்சிப்படுத்தியுள்ளார். கொங்கு மண்டலத்தில் மிக எளிதாக கிடைக்கும் தேங்காயை வைத்து இந்த உணவு வகைகளை அவர் தயார்படுத்தியுள்ளார். இது மிக எளிதாக எல்லாராலும் வாங்கப்படும். ஆஸ் வெல் அஸ் இது ஒரு பாரம்பரியமான உணவு மற்றும் இது ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிற விழிப்புணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்தணுங்கிற ஒரு ஐடியாவோடு இந்த ஈவெண்ட் நடத்தியிருக்கோம்.
வணக்கம், நான் ரூபன் ராஜ். சங்கரா கல்லூரியில் final year BSc catering science and hotel மேனேஜ்மெண்ட்டில் final year படிச்சுட்ருக்கேன். அதில் நான் இன்னைக்கு இந்தியா மற்றும் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்டில் 39.42 செகண்ட்ஸில் 140 கோகோனட் டிஷ்ஷஸை செஞ்சு டிஸ்பிளேவும் வச்சுருக்கேன். அதாவது பெவரேஜில், அப்புறம் ஸ்வீட்ஸ், பொரியல், சட்னி, தோசை, அடை, ரைஸ் வெரைட்டிஸ், பொரியல் வெரைட்டிஸ், ஸ்டீம்டு வெரைட்டிஸ், இந்தமாரி 140 உணவு தேங்காயை வச்சு உணவுப் பொருட்களை இன்னைக்கு செஞ்சு சாதனை செஞ்சு.